ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 13. நேற்றைய பதிவில் பாகம் 12 ஸ்ரீ பாதவல்லபரோட தரிசனத்தினால எப்படி ஒரு தற்கொலை செய்ய இருந்த ஒரு மகனையும் ஒரு அம்மாவையும் எப்படி காப்பாற்றினார், அவரோட அருள் எப்படிப்பட்டது, சிவ பூஜையினோட மகிமை என்ன, இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து அமைத்து கொடுத்தாரு. வாழ்க்கையோட விளிம்பு நிலையில் இருந்த ஒரு அம்மாவையும் ஒரு மகனையும் காப்பாற்றினார். இன்னைக்கு பாகம் 13 தொடர்ந்து நாமத்தாரகன் வந்து ஸ்ரீ பாதவல்லபரோட லீலைகளை பற்றி தெரிந்து கொள்ளணுங்கிற ஒரு ஆசையினாலையும் ஒரு விருப்பத்தினாலையும் தொடர்ந்து சித்த முனிவர்கிட்ட வந்து கேட்குறாரு. சித்தர் சொன்னதை கேட்ட நாமத்தாரகன், சுவாமி, ஸ்ரீ பாதவல்லபர் மேலும் குருவபுரத்தில் என்னென்ன லீலைகள் செய்தார் என்று கூறுங்கள், கேட்க ஆவலாக இருக்கிறது என்றான். அதற்கு சித்த முனிவர், ஸ்ரீ பாதவல்லபர் தினமும் கிருஷ்ணா நதிக்கரையில் குளித்துவிட்டு சந்தியாவந்தனம் செய்து பிறகு ஆசிரமத்திற்கு செல்வார். அவர் அப்படி வரும்பொழுது அந்த ஊரில் வசிக்கும் வண்ணான் ஒருவன் பகவானை பார்த்து வணங்கி அவர் செல்லும் வழியை பெருக்கி சுத்தம் செய்வான். இப்படி தினமும் அவன் வணங்குவதை பார்த்த ஸ்ரீ பாதவல்லபர் ஒரு நாள், மகனே, நீ மிக பக்தியுடன் என்னை தினமும் வணங்குகிறாய், நான் சந்தோஷம் அடைந்தேன் என்றார். இதை கேட்ட பிறகு அவனுக்கு பக்தி அதிகரித்தது. தினமும் சுவாமிகள் ஆசிரமத்திற்கு சென்று அதை சுத்தமாக பெருக்கி நீரை தெளித்து சுவாமிக்கு வணக்கங்கள் செலுத்தி பிறகு தன் வேலைக்கு சென்று கொண்டு இருந்தான். இப்படி சில நாட்கள் ஓடின. பிறகு ஒரு நாள் ஸ்ரீ பாதர் அவனை பார்த்து, மகனே, நீ செய்கின்ற இந்த தொண்டுக்கு மிக சந்தோஷம் அடைந்தேன். உனக்கு அரச பதவி அளிக்கலாம் என்று நினைக்கிறேன். உனக்கு சம்மதம்தானா என்று கேட்டார். சுவாமி, நீங்கள் உண்மை கூறுபவர். நீங்கள் நினைத்தால் நடக்காது என்பது கிடையாது என்று சொல்லி சந்தோஷம் அடைந்தான் அந்த வண்ணான். அப்படி இருக்கையில் ஒரு நாள் நதிக்கரையில் இவன் ஆடைகளை துவைத்து கொண்டு இருக்கையில் அவ்வழியே ஒரு முகமதிய அரசர் யானைகள், குதிரைகள் மற்றும் சேவகர்களுடன் நதிக்கரையில் தன் மனைவி மக்களுடன் ஆனந்தமாக நீராட வந்தார். அதை பார்த்த உடனே அந்த வண்ணானுக்கு, பிறந்தால் இப்படி ஒரு அரச குலத்தில் பிறந்து சகல வைபவங்களை அனுபவிக்க வேண்டுமே தவிர என் போல் உழைக்கும் பிறவி எடுப்பதில் என்ன பயன் என்று எண்ணம் மனதில் தோன்றியது. அந்த வண்ணானுக்கு வந்து மனசில் ஒரு எண்ணம் வந்து தோன்றுது. அந்த துணிகளை துவைக்கும் தொழிலாளிக்கு. பிறந்தா இந்த மாதிரி ஒரு ராஜ குடும்பத்தில் பிறந்து அனைத்து சந்தோஷங்களையும் அனுபவிக்கிறோம், இப்படிப்பட்ட ஒரு பிறவி நான் வந்து எடுத்திருக்கேனே, இந்த அழுக்கு துணிகளை துவைத்து கொண்டு கஷ்டப்படுகிற இந்த வேலையை வந்து நான் செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பிறவி எடுத்து என்ன பயன் இருக்குது, எதையுமே அனுபவிக்க முடியல, வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியலையேன்னு ஒரு ஏக்கம், நியாயமான ஏக்கம் தானே. அவனுக்கும் அந்த ஏக்கம் வந்துடுச்சு. ஏன்னா எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியல, ஒரு ராஜ வாழ்க்கை. ரொம்ப எல்லாரும் நினப்போம்ல, அனைத்து செல்வ வளங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழணும், குறையே இருக்கக்கூடாது, நினச்சதில்ல இந்த உலகத்தில் இருக்க எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த மானிட பிறவிக்கே உரித்தான ஆசை அவனோட மனதுக்குள்ளேயும் தோன்றுது. உடனே அவனுக்கு முன்னொரு முறை ஸ்ரீ பாதவல்லபர் அரச பதவி அளிக்கலாம் என்று கூறியது நினைவுக்கு வந்தது. உடனே அவன் ஸ்ரீ பாதவல்லபரின் ஆசிரமத்திற்கு சென்று பகவானை பார்த்து வணங்கி நின்றான். அவனை பார்த்த உடனே இவன் மனதில் ஏதோ ஒரு எண்ணத்துடன் வந்திருக்கிறான் என்று நினைத்து, மனதில் ஏதோ ஆசையுடன் வந்திருக்கிறாய் என்று தெரிகிறது, அது என்னவென்று சொல் என்று ஸ்ரீ பாதவல்லபர் அந்த துணி துவைக்கும் தொழிலாளி வண்ணானை பார்த்து வந்து கேட்கிறாரு. அப்பொழுது அவன், சுவாமி, இன்று ஒரு முகமதிய மன்னர் நதிக்கரையில் தன் பரிவாரங்களுடன் நீராட வந்தார். அவர் ஆனந்தமாக சகல வைபவங்களுடன் வந்ததை பார்த்தால் சந்தோஷமாக உள்ளது. ஆனால் உங்கள் பாதங்களின் அருகாமையில் இருந்து புரியும் சேவைக்கு இணையானது ஏதும் இருக்காது. அறியாமையினால் சாதாரண உலகின் சந்தோஷங்களுக்கு ஆசைப்படுகிறோம் என்று கூறினான். அவன் சுவாமிகிட்ட போயிட்டு வரம் கேட்கலான்னு போயிட்டான். நீங்கள் எனக்கு அரசு பதவி முன்னாடி வந்து தரேன்னு சொன்னீங்க, நான் அப்போ உங்கள்கிட்ட வந்து கேட்கல, எனக்கு வந்து கொடுங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம் கொடுத்து அனைத்து செல்வ வளங்களோட நான் சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுங்கன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு தான் ஸ்ரீ பாதவல்லபரை வந்து பார்ப்பதற்காக வந்து போகிறான். அங்கே போயிட்டு சுவாமியை பார்த்த உடனே அவன் வந்து உண்மை என்ன பொய் என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டான். இந்த உலக வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது, இந்த மாதிரியான சந்தோஷத்துக்கெலாம் நம்ம வந்து அடிமையாகக்கூடாது, சுவாமியோட பாதத்தில் அவருக்கு சேவை செய்வதே மிகப்பெரிய ஒரு புண்ணியம், இந்த வாழ்க்கை மிகப்பெரிய செல்வந்தர்களுக்கு கூட கிடைக்காது, நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற அந்த நிதர்சனமான உண்மையை புரிந்து கொண்டு அவன் வந்து அவனோட மனதை வந்து அந்த அறியாமைங்கிறத பிடியிலேருந்து வெளியே வந்து அவர்கிட்ட சொல்கிறான், நான் அறியாமையினால் இந்த மாதிரி சிந்திச்சிட்டேன், ஆனால் உங்களோட பாதங்களில் சேவையாற்றுவது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறான். அதற்கு ஸ்ரீ பாதர் பகவான் சொல்கிறாரு, பக்தா, உனக்கு அரசாள வேண்டும் என்ற ஆசை பிறந்தது. ஒரு ராஜாவை மாதிரி நீ வாழணும்னு ஆசைப்படுற அந்த எண்ணம் உனக்கு வந்து உதித்தது. அதை உனக்கு அளிக்கிறேன். மனதில் தோன்றிய ஆசைகள் நிறைவேறாவிட்டால் அவை அடுத்த பிறவி மறுபிறவி எடுப்பதற்கு வழிவகுக்கும். ஆகையால் அந்த ஆசைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு இந்த பிறவியிலேயே அரசராக வேண்டுமா, இல்லை அடுத்த பிறவியில் அரசராக வேண்டுமோ என்று கூறு அப்படின்னு சொல்றார். நீ இந்த பிறவியிலேயே ஒரு அரசனை மாதிரி வாழ நினைக்கிறியா, இல்லை அடுத்த பிறவியில் ஒரு அரசனாக நீ வந்து இருக்கணும்னு ஆசைப்படுறியா? உன்னோட விருப்பத்தை நீ சொல்லு, நான் நிறைவேற்றி வைக்கிறேன். ஏன்னா மனதில் வந்து ஆசைகளோடு இந்த ஜென்மத்தை நீ வந்து பூர்த்தி செய்ய முடியாத. ஒருவேளை மனதில் ஆசைகள் நிறைவேறாமல் இருந்துச்சுன்னா நீ திரும்பவும் அடுத்த பிறவி எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து உட்படுவ அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை கூறி அவனுக்கு வந்து வரம் வந்து கேட்குறாரு. நீ இப்பயே வந்து அரசாள்றியா, இல்லை அடுத்த ஜென்மத்தில் ஒரு அரசனாக பிறவி எடுக்கிறாயா? எது உன் விருப்பமோ சொல்லு, உன்னோட விருப்பத்தை நான் வந்து நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு அந்த வண்ணான் துணி துவைக்கும் தொழிலாளியிடம் ஸ்ரீ வாத வல்லபர் வந்து கேட்குறாரு. அதற்கு அந்த வண்ணான் சொல்கிறான், சுவாமி, எனக்கு வயதாயிடுச்சு, இனிமேட்டு நான் எதை அனுபவிக்க முடியும்? அதனால் என்னோட இளமை காலம் முழுவதுமாக முடிஞ்சே போயிடுச்சு. இளமை காலத்தில் அனுபவித்தால்தான் அது வந்து சந்தோஷம். அந்த இளமை காலமே எனக்கு வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் அடுத்த பிறவியில் மன்னராக வர முடியுங்க. இப்போ நான் எனக்கு வந்து ரொம்ப வயசாகிடுச்சு. இந்த வயசான காலத்தில் அனைத்து செல்வ வளங்களும் பெற்று நான் என்னத்தை அனுபவிக்க போகிறேன்? பெருசாக நான் எதை அனுபவிச்சிருவேன்? அதனால் அடுத்த பிறவியில் நான் வந்து அனைத்து செல்வ வளங்களையும் பெற்று ஒரு அரசனாக ஒரு பிறவி எடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வரத்தை எனக்கு வந்து கொடுங்க. அடுத்த ஜென்மத்தில் நான் அனைத்து சுகங்களையும் அனுபவித்துக் கொள்கிறேன். இந்த ஜென்மத்தில் என்னால் எதையும் அனுபவிக்க முடியாது, ஏன்னா எனக்கு வயசாகிடுச்சு, என்னோடய இளமை காலம் முழுவதுமாக வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத வந்து சொல்கிறான். அப்படியே ஆகட்டும், நீ அடுத்த பிறவியில் முகமதிய குலத்தில் பிறந்து வைடூரிய நகரத்தை, தற்பொழுது பீதர் என்ற இடம், வைடூரிய நகரத்தை ஆள்வாய் என்று வரமளித்தார். அதற்கு அவன், சுவாமி, அடுத்த பிறவியிலும் உங்களது தரிசனம் எனக்கு கிடைக்க வேண்டும், அதற்கு நீங்கள் அருள் புரியுங்கள் என்று வேண்டினான். சுவாமி வந்து வரம் கொடுத்துட்டாரு. அடுத்த ஜென்மத்தை அந்த வைடூரிய நகரத்தை வந்து நீ வந்து ஆட்சி புரிவ, அடுத்த ஜென்மம் எடுத்து ஒரு அரசனாக அவதரித்து அரசனாக பிறந்து அந்த வைடூரிய நகரத்தை நீ வந்து ஆட்சி புரிவ அப்படிங்கிற ஒரு வரத்தை வந்து கொடுத்துட்றாரு. உடனே அந்த வண்ணான் சொல்கிறான், அடுத்த ஜென்மத்தில் நான் அரசனாக பிறந்தாலும் அனைத்து செல்வ வளங்களோடு பிறந்தாலும் மீண்டும் உங்களோட தரிசனம் எனக்கு வந்து வேணும், அந்த வரத்தையும் சேர்த்து கொடுங்கன்னு கேட்குறான். அதற்கு ஸ்ரீ பாதவல்லபர் அந்த வரத்தையும் கொடுத்துறாரு. அப்படியே ஆகட்டும், நான் இன்னும் சில நாட்களில் இந்த அவதாரத்தை முடித்து கொண்டு நரசிம்ம சரஸ்வதி என்ற அவதாரம் எடுப்பேன். உன் இறுதி காலத்தில் என் தரிசனம் உனக்கு கிடைக்கும். இன்னும் கொஞ்ச காலத்திலேயே என்னோட இந்த பாதவல்லபர் அவதாரம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நரசிம்ம சரஸ்வதி என்ற ஒரு அவதாரம் எடுப்பேன். நீ அடுத்த ஜென்மத்தில் உன்னோட அந்த ராஜாவாக நீ பிறந்து அனைத்து செல்வ வளங்களையும் பெற்று வாழும் அந்த அடுத்த ஜென்மத்தில் உன்னோட வாழ்வின் இறுதி காலத்தில் என் தரிசனம் உனக்கு கிடைக்கும். நரசிம்ம சரஸ்வதியாக நான் எடுக்கும் அவதாரத்தோட தரிசனம் உனக்கு கிடைக்கும், நீ என்னை சந்திப்ப அப்படிங்கிற ஒரு வரத்தையும் சொல்கிறாரு, கொடுக்குறாரு. இதை கேட்டு சந்தோஷம் அடைந்து ஸ்ரீ பாதவல்லபரை சாஷ்டாங்கமாக வணங்கி தன் வீட்டிற்கு சென்றவுடனே மரணம் அடைந்தான். ஸ்ரீ பாதவல்லபர் இப்படி பல லீலைகள் செய்து பக்தர்களுக்கு அருள் புரிந்து சில காலம் குருவபுரத்தில் வாழ்ந்தார். அவர் குருவபுரத்தில் வாழ்ந்ததால் அக்குருவபுரம் மிக பிரசித்தி பெற்றது. அவர் நான் அம்பிகைக்கு என் போன்ற மகன் பிறப்பான் என்று வரமளித்தார். முன்னாடி இந்த தற்கொலைக்கு போனாங்களா அம்பிகையும் அவங்களோட பையனும். அப்போ அம்பிகை கேட்டிருப்பாங்களா, அடுத்த ஜென்மத்தில் உங்களை மாதிரி ஒரு பையன் பிறக்கணும்னு. அதுக்கு ஸ்ரீ பாதவல்லபர் சொல்லியிருப்பார், என்ன மாதிரி ஒரு மகன் உனக்கு பிறப்பான் அப்படிங்கிற ஒரு வரம் அளிச்சிருப்பார். அதை தான் இப்போ குறிப்பிட்றாங்க. அவர் நான் அம்பிகைக்கு என் போன்ற மகன் பிறப்பான் என்று வரம் அளித்ததால் எனக்கு சமமானவர் யாரும் இல்லை என்பதால் நானே அவளின் கர்ப்பத்தில் பிறக்க வேண்டும். ஆகையால் என் இந்த அவதாரம் முடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று நினைத்து புரட்டாசி மாதம் தேய்பிறை துவாதசி திதி ஹஸ்தக நட்சத்திர நாளன்று கிருஷ்ணா நதியில் மூழ்கி மறைந்தார். அப்படி ஸ்ரீ பாதவல்லபர் தன் அவதாரத்தை முடித்து கொண்டாலும் அங்கு பக்தர்களுக்கு தரிசனம் தந்து அருள் புரிகிறார். ஸ்ரீ பாதரின் பாதுகைகளை குருவபுரத்தில் நிறுவப்பட்டு இருக்கின்றன. தற்பொழுது பக்தர்கள் புரட்டாசி மாதம் தேய்பிறை துவாதசி திதியன்று குருவபுரத்திற்கு சென்று ஸ்ரீ பாதரை வணங்கி தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி கொள்கிறார்கள். ஸ்ரீ பாதரின் அவதாரத்தினால் குருவபுரம் உலக புகழ் பெற்றது. ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.